ஹாய் வணக்கம், welcome to Sowmiya ulagam. இன்றைக்கி குட்டீஸ்லாம் சேர்ந்து கூட்டாஞ்சோறு செய்ய போகிறாங்க. அதுக்கு ஒரு குட்டி பாத்திரம் கழுவ போகுது பாருங்கள்.
கழுவி
நான் தான் இப்போ பாத்திரம் கழுவ வரேன். எவ்வளோ அழுக்காக வச்சுருக்காங்க பாருங்கள். எனக்கு தேய்க்கிறதுக்கே கஷ்டமாக இருக்குது. பின்னாடிலாம் ஒரே கறி. அதெல்லாம் அப்படியே தேய்ச்சி விட்டு இப்போ நம்ம கோலம் போட்டு அப்புறம் ஒரு இப்போ வந்து கோலம் போட்டு அடுப்பு வைக்கிறோம். இங்கெல்லாம் நிறைய செடியெலாம் இருக்குது அழகாக. இந்த இடத்துல தான் நாங்கள் இப்போ அடுப்பு பற்ற வச்சு சமைக்க போகிறோம். பூச்செடிலாம் ரொம்ப அழகாக இருக்குது. வாங்க பற்ற வைப்போம். அடுப்புலலாம் நல்லா கட்டை வச்சாச்சு. இப்போ நான் பற்ற வைக்கிறேன். சட்டி வைக்கிறோம். சட்டி நல்லா காஞ்சதுக்கப்புறமா இதில் நம்ம எண்ணெய் ஊற்ற போகிறோம். எண்ணெயை ஊற்றியாச்சு.
டேய் இந்தாடா மாவு பிசைஞ்சிட்டேன், வந்து எடுத்துகிட்டு போ.
ஓகே மாமா, இதை வந்து எடுத்துக்கிறேன். மாவு நமக்கு ரெடி பண்ணி கொடுத்துட்டாங்க. இப்போ நம்ம பூரி போட்டு எடுக்கணும். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. பூரியே போட்டுக்கலாம். நல்லா வே வேவுது. அது வரைக்கும் கொஞ்ச நேரம் நம்ம இருப்போம்.
இந்தாடா வெங்காயம் தக்காளி கட் பண்ணியாச்சு, எடுத்துக்கோ.
டேய் டேய் நான் போய் கருவேப்பிலை பறிச்சுட்டு வந்துடுறேன்டா. இந்த கருவேப்பிலை பாருங்கள் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இதை தான் இப்போ நம்ம நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ண போகிறோம்.
இப்போ இதை எல்லாத்தையும் போயிட்டு அரைச்சிட்டு வந்துடலாம்.
பூரி பாருங்கள், எல்லாத்தையும் சுட்டாச்சு. இன்னும் மூணு தான் இருக்குது. பாருங்கள், இவ்வளோ பெரிய நான் தான் சுட்டிருக்கேன். அடுப்பு சரியாக எரியலை. அப்போ நான் அருப்பை கொஞ்சம் ஊற்றிக்கிறேன். ஊற்றி பூரி போட்ட பூரி போட்டாச்சு. இப்போ நான் தக்காளி சட்னி செய்ய போகிறேன். சட்டி வச்சுட்டு இப்போ நான் பூ பூரி சுட்ட எண்ணெயை ஊற்றுறேன். இதில் நாலு கடுகு போடுறேன். கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் கருவேப்பிலை போடுறேன்.
இதை அரைச்ச பேஸ்ட்டு போட்டுடலாம். இதில் என்னென்ன போட்டிருக்கேன்னா வெங்காயம், தக்காளி, பூண்டு.
வெங்காயம், உருளைக்கிழங்கு.
இது கொஞ்சம் வெ வதங்கினது அப்புறமா ரெண்டு ஸ்பூன் மொள மிளகாத்தூள், உப்பும் சேர்த்துட்டு போட்டுட்டேன். தக்காளி சட்னி இப்போ ரெடியாக போகுது. ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்கட்டும். ஹாய், நான் தான் யோகேஸ்வரன்.
எப்படியோ ஒரு வழியாக தக்காளி சட்னி ரெடி பண்ணி எடுத்துன்னு வந்துட்டாங்க. இதை செய்யறதுக்கு ரெண்டு ஹவர் ஆயிருக்கு இப்போ அவங்களுக்கு. தக்காளி சட்னி ரெடி ஆயிடுச்சு, சாப்பிட்றதுக்கும் ரெடி ஆயிட்டாங்க.
பூரியும் தக்காளி சட்னி பூரியும் தக்காளி சட்னியும் நான் தான் செஞ்சேன்.
வெங்காயம் தக்காளி நான் தான் கட் பண்ணி கொடுத்தேன்.
நான் தான் கேமரா ஹேண்டில் பண்ணேன்.
நான் தான் பூரிக்கு மாவு ரெடி பண்ணேன், கருவேப்பிலை பறிச்சிட்டு வந்தேன்.
எப்படிடா இருக்குது செஞ்சது?
சூப்பராக இருக்கு.
சூப்பரா இருக்கு.